உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம்ம அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்லமென் காலேஜ் மைதானம் பின்புறம் நம் ஈரோடு சபை அமைந்துள்ளது. இங்கு நாள்தோறும் உலக நன்மைக்காக மகா மந்திர உச்சாடனம் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வினுதா இவர்கள் நான்கு வருடம் கழித்து கன்சீவ் ஆயிருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்துட்டு நார்மல் டெலிவரி ஆக வேண்டும். அவர்களுடைய மனநிலை சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு நல்ல சந்தோஷமான மனநிலையில் அவர்களுடைய டெலிவரி அமைந்து அவர்கள் நல்ல ஒரு முறையில் குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரு கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரு கருணை அருட்பெருஞ்சோதி.
பிரவீன் இவர்கள் சிறிய ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறது. அவர்கள் என்றும் சீரும் சிறப்புமாக அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்பட வேண்டும். அவர்கள் என்றுமே பூரண ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரு கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரு கருணை அருட்பெருஞ்சோதி.
மோகன பிரியா அவர்களுடைய மகன், அன்பு மகன், நான்கு வயது, அவர்களுக்கு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை நடைபெற உள்ளது. அவர்களுக்கு அந்த சிகிச்சைக்கான தொகையை தாங்கள் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் அவர்களுக்கு ரெடி செய்து கொடுத்து அந்த குழந்தையை நல்ல முறையில் காப்பாற்றி அந்த குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ட்ரீட்மெண்ட் சிறப்பாக அமைத்து அமைத்து கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஜோதி.
மாலா அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம் அவர்கள் செல்லவிருக்கிறார்கள், இந்தோனேஷியா. அந்த பயணம் அவர்களுக்கு சீரும் சிறப்புமாக தாங்கள் அமைத்து கொடுக்க வேண்டும். அவர்களுடைய அன்பு மகளை பார்த்து அவர்கள் வந்துட்டு ஆனந்தமாக வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஜோதி.
சாந்தி பொள்ளாச்சி இவர்கள் வெகு விரைவில் சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர்கள் வெகு விரைவில் குணமடைந்து பூரண நலத்தோடு என்றும் வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அரு அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஜோதி.
பாலாஜி இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
கிருத்தாந்த் இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 வைஷ்ணவி இவர்கள் குடும்பத்தில் பல பிரச்சனையில் அவர் இருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்து தாங்கள் அவர்கள் விருப்பப்படி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 திருமதி ஷாம்லாபாய் இவர்கள் உடல்நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர்கள் பூரண குணமடை அவர்கள் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 கிருஷ்ணகுமார் இவர்கள் உடல்நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும். அவர்கள் இல்லத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் தாங்கள் தீர்த்து வைத்து அவர்கள் ஒரு மென்மையான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியும் அவர்கள் குடும்பத்தினருக்கு தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கீர்த்தி இவர்கள் உடல் நலம் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் அவர்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். மங்கையர்க்கரசி இவர்கள் உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்களும் பூரண குணமடைந்து நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். தர்ஷன் இவர்கள் கல்வியில் மேன்மையடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று நம் அருட்பெருஞ்சோதி மகா மந்திர உச்சாடனத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் எங்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி. மாவு.